வாங்க சிறுபருப்பு வாழைப்பூ வச்சுட்டு கூட்டு பண்ணலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து பல் பூண்டு, சின்ன தக்காளி ரெண்டு, பச்சை மிளகா ரெண்டு, கருவேப்பிலை, கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சீரகம் ரெண்டு கைப்பிடி தேங்காய், ஒரு மூணு பல் பூண்டு, கொஞ்சோண்டு மிளகாத்தூள், சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு பீஸு. இது நம்ம மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடாய் சூடானதும் கடலை எண்ணெய் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். தக்காளி போட்டுடலாம். கூட கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுடலாம். பச்சை மிளகாய் போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுடலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுடலாம். ஆல்ரெடி நம்ம தேங்காயில் கொஞ்சம் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டனால கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம். வாசனை போக இந்த மாதிரி பக்குவத்தில் வந்த பிறகு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூ போட்டுடலாம். வாழைப்பூ போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கின பிறகு இங்கே தேவையான இந்த கூட்டுக்கு தேவையான தண்ணி ஒரு இரநூறு எம்எல் தண்ணி போட்டுடலாம். நல்லா கலரி விட்டுடலாம். இதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம் நம்ம. இப்போ கலரி மூடி விட்டுடலாம். எடுத்து வச்சுக்கிற தேங்காய் மசாலா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம சூடு ஒரு கால் கிளாஸில் தண்ணி ஊற்றிருக்கு. அந்த தண்ணி ஊற்றி தேங்காய் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பக்குவத்தில் அரைச்சிடுங்க. இந்த பக்கம் மையாயிடலாம். குழம்பு இந்த பக்குவமானது நம்ம அரைச்சி வச்ச மசாலையை சேர்த்துடலாம். கொஞ்சோண்டு மூடி ஒரு மூணு நிமிஷமாக நம்ம வேக வச்சுக்கலாம்.
வாழைப்பூ சிறுபருப்பு கூட்டு ரெடி. இப்போ இறக்கிடலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணி சேனலுக்கு ஆதரவு பண்ணுங்கள்.